Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேலம் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இனிப்பு உளுந்து வடை. இங்கே வந்து சேலத்தில் நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதாக இருந்தாலும் இந்த வடை இல்லாமல் முடியாது. பார்த்திங்கன்னா குழந்தை பெண் குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணாலும் சரி, அதே மாதிரி புது மாப்பிள்ளைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கூப்பிடும்போதும், அதே மாதிரி நலுங்கு வைக்கும் போதும், அதே மாதிரி யாராவது இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கும் இந்த வடை இல்லாமல் செய்ய மாட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் குடிக்காமல் மிக்சிலே அரைச்சி செஞ்சு காமிச்சிருக்கேன். எல்லாருமே செய்யலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டு அப்படியே அதே ட்ரெடிஷ்னலாகவே இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல பாருங்கள், நான் உளுத்தம்பருப்பு ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா ரெண்டு வாட்டி அலசிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ நான் அந்த ஊற வச்ச உளுத்தம்பருப்பை தண்ணி இல்லாமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க போகிறேன். அப்போ தான் வந்து இப்போ நான் அதனால் பாதி மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து தண்ணி இல்லாமல் அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் விட்டு விட்டு அரைச்சி இந்த மாதிரி கெட்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் கால் கிலோ அளவு உளுந்துக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் வச்சுருக்கேன். இப்போ நான் அதில் பாதி மட்டும் போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். விட்டு விட்டு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. தண்ணி ஊற்றாமல் வெல்லம் மட்டும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மீதி மாவையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் நான் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் மெஷரிங் கப்பில் அரை கப்பில் அரிசி மாவு வச்சுருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போது ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மாவு கொஞ்சமாக எடுத்து இப்படி உருட்டிட்டு இப்படி ஓட்டை போட்டு எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு போட வரலைன்னா இந்த மாதிரி வாழை இலை ஒன்று எடுத்துக்கோங்க. வாழை இலையில தண்ணி நினச்சிட்டு இந்த மாதிரி போட்டு இது அப்படியே எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஈஸியாக வாங்க பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வடையை தட்டி போடுறேன். இப்போ மிதமான தீயிலே வச்சு நல்லா உள்ளே நான் அப்போ தான் வேகும், மேலே கிறிஸ்பாக இருக்கும். ஆனால் இந்த வடை சுட்டிங்கன்னு வைங்களேன், ஊரே ஸ்மெல் அடிக்குங்க. யார் வீட்லேயும் வந்து இனிப்பு வடை செய்கிறாங்க செய்கிறாங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வாசமாக இருக்கும். அது வெல்லம் போட்டு செய்யும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். ஒரு சிலர் சர்க்கரை போட்டு செய்வாங்க.
நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சர்க்கரை சேர்த்து போட்டிருக்கோம். அது இல்லாமல் ட்ரெடிஷ்னலாக உரல் ஆட்டியுமே நம்ம வெல்லம் போட்டும் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. நிறையா ஒரு சிலர் வந்து அப்படியே ஈக்குவலாக போடுவாங்க. இரநூத்தம்பது கிராம் உளுந்துனா இரநூத்தம்பது கிராம் வெல்லம் போட்டாக்கா ரொம்ப வந்து எண்ணெய் குடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இப்போ இது போட்டிங்கன்னா உனக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இது எப்படி பழம் போட்டு பிசையுதுன்னு நான் காட்ட போகிறேன். இப்போ பழம் பிசைறது பாருங்கள். இங்கே வந்து இப்படி தான் பிசைஞ்சு சேலத்தில் கொடுப்பாங்க. எவ்வளோ வடையை வேணுமோ எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு வடை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இது சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நெய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு இந்த வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்குலாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தை பெண் குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச சேலம் ஸ்பெஷல் இனிப்பு உளுந்து வடையும் பழம் பிசைஞ்சு செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.